வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு மாணவர்கள் தாமதமின்றி விண்ணப்பிக்க அறிவுரை. நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அவகாசம் மார்ச் ஏழாம் தேதிக்குள் முடிவடைய உள்ள நிலையில் மாணவர்கள் துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் நீட் தேர்வு நடைபெற உள்ளன. விருப்பமுள்ள மாணவர்கள் NEET dot N T A dot N I C dot in என்ற வலைத்தளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். செட் தேர்வுகள் ஏற்பாடு குறித்து தலைமைச் செயலாளர் ஆலோசனை. கல்லூரி பேராசிரியர்கள் தகுதி தேர்வுக்கான செட் முன்னேற்பாடுகள் குறித்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை நடத்தினார். வரும் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் மாநிலம் முழுவதும் நூற்றி முப்பத்தி மூன்று மையங்களில் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து நூற்றி எழுபத்தி எட்டு பேர் இத்தேர்வை எழுதவுள்ளனர். W W W dot T R B dot T N dot government dot in என்ற இணையதளத்தில் ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தேர்வர்களுக்காக ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஆறு ஏழு ஐந்து மூன்று என்ற உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பல்கலைக்கழகத்தில் சேர்வதற்கான க்யூட் நுழைவுத் தேர்வு மே எட்டில் தொடக்கம். மத்திய பல்கலைக்கழகங்களில் இளநிலை படிப்புகளில் சேருவதற்கான க்யூட் தேர்வு கணினி வழியில் மே எட்டாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது என என் டி ஏ தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot CUET dot Samarth dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரசு பள்ளிகளில் வரும் கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு அரசு பள்ளிகள் உள்ளன. இவற்றில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். அரசு பள்ளிகளில் கற்றல் கற்பித்தல் சார்ந்து எண்ணும் எழுத்தும், காலை உணவு, ஸ்மார்ட் வகுப்பறைகள் என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் இங்கு பிள்ளைகள் சேர்க்க பெற்றோர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். வழக்கமாக கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்படும் நாளில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடங்கும். மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் விதமாக கடந்த ஆண்டில் முன்கூட்டியே மார்ச் மாதத்தில் மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. அதற்கு பரவலாக வரவேற்பு கிடைத்தன. இந்நிலையில் அரசு பள்ளிகளில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியது.
பிளஸ் டூ பொதுத் தேர்வு இத்தனை பேர் ஆப்சென்ட்டா? பிளஸ் டூ பொதுத் தேர்வின் முதல் நாளே அதிர்ச்சிகரமான தகவல் கிடைத்துள்ளன. தமிழகத்தில் இன்றைக்கு நடந்த பிளஸ் டூ தமிழ் தேர்வில் எட்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு மாணவர்கள் தேர்வு எழுதுவதாக இருந்தது. ஆனால் அவர்களில் பதினோராயிரத்தி நானூற்றி முப்பது மாணவர்கள் தேர்வு எழுத வராமல் ஆப்சென்ட் ஆகியுள்ளனர். தாய்மொழியாம் தமிழ்மொழி தேர்விலேயே இத்தனை மாணவர்கள் ஆப்சென்ட் ஆகியிருப்பது கல்வியாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.